சிறகடிக்க ஆசை சீரியல் விஜய் தொலைக்காட்சியில் டாப்பில் இருந்து வருகிறது. முத்து மீனா என்ற கதாபாத்திரம் மக்களிடம் பெரிய அளவில் ரீச் ஆகிவிட்டது. அவர்களை தாண்டி மனோஜ் என்ற கதாபாத்திரத்திற்கு தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது என்றே கூறலாம். தற்போது அவர் வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும், அதற்காக ரூபாய் 14 லட்சம் வேண்டும் என போராடி வருகிறார். பணம் கிடைக்க ஒரு சாமியார் பிச்சை எடுத்தால் நடக்கும் என கூற கோவிலில் பிச்சை எடுக்கிறார். அதை பார்த்த மீனா முத்துவிடம் கூற அவர் நேரில் வந்து மனோஜை வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். மனோஜை பார்த்த விஜயா, அண்ணாமலை மற்றும் ரோஹிணி ஷாக் ஆகின்றனர். இந்த நிலையில் சீரியல் படப்பிடிப்பில் நடிக்கும் நடிகர்கள் அவ்வப்போது ரீல்ஸ் செய்வது, கலாட்டா வீடியோக்களை வெளியிடுவது என இருப்பார்கள். இந்த நிலையில் முத்து, மனோஜ், ரவி, ஸ்ருதி மற்றும் ரோஹிணி கதாபாத்திரத்தில் நடிப்பவர்கள் வெளியே சென்றுள்ள வீடியோ வெளியாகி வைரலாகிறது. அவர்கள் படப்பிடிப்பை தாண்டி டிராக்கிங் சென்றுள்ளார்கள். அந்த இடத்தில் அவர்கள் மிகவும் கியூட்டான வீடியோ எடுத்துள்ளார்கள். அது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.